தான் அந்த தம்பி இப்ப கொட்டிட்டு போயிருக்கிறாரு. இதுக்கு இடையில நீங்க எப்படி எதிர்வாதத்தை வைக்கிறீங்கன்னு தெரியல. சரி, இந்த அணியினுடைய Shadha Basheer அவர்கள் சுருக்கமா தங்களுடைய வாதத்தை வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. நான் எதிர்கட்சி அணியினை பார்த்து கேட்கிறேன். என் கட்சியினரை பார்த்தே கேட்கிறேன்.
ஏம்மா முதல்ல கேளுமா.
ஐயா, என்னோட சகோதரர்களை பார்த்து கேட்கிறேன், என் சகோதரிகளையும் பார்த்து கேட்கிறேன். கேட்கவா ஐயா?
ஏம்மா முதல்ல கேளு.
சரிங்க ஐயா. தமிழர் பண்பாட்டை காப்பது ஆண்களே பெண்களே, இந்த வாதமே தப்புங்கிறேன். பெண்கள் தாயா, நான் அடிச்சு சொல்றேன் ஐயா.
அப்ப கிளம்பிடுமா? இப்ப முடிச்சிருவோம்.
சரி, நான் முதலே சொல்லிடுறேன். 3 நிமிஷம் நான் பேசணும்னா எனக்கு கைத்தட்டல் அதிகமா இருக்கணும். இல்லைன்னா நான் 30 நிமிஷம் பேசுவேன், 4:30க்கு தான் வீட்டுக்கு விடுவேன். இப்பவே கைத்தட்டிடுங்க. நன்றி. சரி, அந்த கோவில்பட்டி பொண்ணுங்கள்லாம் இங்க யாராச்சும் இருக்கீங்களா? கை தூக்க முடியுமா? சும்மா கை தூக்குங்க. சரி, கோவில்பட்டி பொண்ணுங்க தான் கை தூக்க மாட்டீங்க. திருநெல்வேலியில இருந்து வந்திருக்க பொண்ணுங்கள்லாம் கை தூக்குங்க ஒரு நிமிஷம். அந்த திருநெல்வேலி பொண்ணுங்கப்பா, பிஜிஎம் போடு சந்தோஷ், பிஜிஎம் போடு. டன் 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 மஞ்சள் மேகம் போடுங்க. இந்த மாதிரி வேலுநாச்சியார், அதாவது என்னோட கோவில்பட்டி வீரலட்சுமிகள் இருக்கும் இந்த மண்ணான வேலுநாச்சியார் மாதிரியான பெரிய பெரிய பெண்கள் இருந்த இந்த மண்ணுல இருந்துட்டு அத்தனை வெள்ளையர்களையும் ஒரே நிமிஷத்துல அடிச்சு வெளியே துரத்தி நாட்டிற்கு ராணியாய் உட்கார்ந்த இந்த மண்ணுல இருந்துட்டு எப்படியா தமிழர் பண்பாட்டை காத்தது ஆண்கள்னு சொல்ல முடியும்?
அருமை.
சிந்தித்து பாருங்களேன். சரிங்க ஐயா, அதையும் நான் விடுறேன். நாங்க காலையில எந்திரிச்சு அதை வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டா நான் பாடணும்னு ஆசைப்படுறேன். என்னோட குரல் அழகா இருக்கும்னு என் நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. யாரும் எந்திரிச்சு போயிட வேண்டாம். வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க அப்படின்னு நாங்க காலங்காத்தாலே மீரா ஹெர்பல்ல வந்து நாங்க சீயக்காய் போட்டு குளிக்கிறோமோ இல்லையோ, ஆனா நாங்க வந்து காலங்காத்தாலே எந்திரிச்சு வீடை தூத்து வெளியே வாசலையும் தூத்து தண்ணி தெளிச்சு 8 புள்ளி கோலம், என்னது 8 புள்ளி கோலம் போட்டு அந்த சூரியனே எந்திக்கிறதுக்கு முன்னாடி, சூரியன் உதயத்துக்கும் முன்னாடி நாங்க உதிச்சு தமிழர் பண்பாட்டை நாங்க தானே ஐயா காக்குறோம்.
அருமை அருமை.
நன்றி. சரி, ஓகே. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு கேட்கிறேனே. ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் பைக்ல நல்லா சூப்பரா போறான்னு வச்சுப்போமே. முன்னாடி ஒரு பையன் போறான். அவன் எப்படி போவான்? அமைதியா போவான். இதே முன்னாடி கொஞ்சம் என்ன மாதிரி அழகான, கொஞ்சம் ரொம்ப அழகான பொண்ணு போறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் எப்படி போவான் தெரியுமாங்க ஐயா? சும்மா திருகிக்கிட்டு ஸ்பீடா போய் வந்து டமால்னு என் முன்னாடியே விழுவாங்க ஐயா. என் அழகுல மயங்கி கூட அவன் விழலாம். ஆனா இப்படி விழுறவங்க தான் வந்து தமிழரோட பண்பாட்டை காக்குற ஆண்களா நான் கேக்குறேங்க ஐயா.
அப்பா சரியா தானே கேக்குறாங்க.
சொல்லுங்க. சரிங்க ஐயா. இந்த காலத்துல வந்து இதை தான் பெண்கள் செய்யணும், அதாவது இதை செய்யலாம் அப்படின்னு 5 இருக்கும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு 50 இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச அந்த 50 செய்யுங்க. அந்த சொல்றாங்கல்ல 5 செய்யாதீங்கன்னு, இது கொஞ்சம் படம் டைலாக் மாதிரி இருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம வீரத்தோடையும் துணிவோடையும் பண்பாட்டை காக்கிறதுலயும் நம்ம பெண்கள் தான் சொல்லி என் உரையை நான் இன்னும் முடிக்கல, பயப்படாதீங்க. கை தட்டணும். பெண் தானே, பெண் சாஃப்டா இருக்குன்னு நினைக்காதீங்க. பசங்க கை தட்டணும். கை தட்டுங்க.
நீங்க
தட்ட மாட்டா தெரியும். சரி பரவாயில்ல.
ஏமா, நீங்க வாதத்தை எடுத்து வைங்க, கை தட்டுறது அவங்களோட பொறுப்பு, மிரட்டாதீங்க.
சரிங்க ஐயா, நான் மிரட்டல, நான் சாஃப்டான பொண்ணு தான். சரி, நான் மிரட்டல. சரிங்க ஐயா, இது எல்லாமே இப்படி இருக்கும் போது ஆண்கள் தான் சொன்னதே தப்பு. ஐயா நீங்க எங்க போவீங்க முடிச்சுட்டு?
வீட்டுக்கு தான் போவேன்.
சரிங்க ஐயா, வீட்டுக்கு போவீங்கல்ல ஐயா, நான் வீட்டம்மாட்ட பேசிக்கிறேன். தமிழர் பண்பாட்டை பெரிதும் காப்பது பெண்களே என்று சொல்லி எனது உரையை முடிக்கிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
இது என்னப்பா புது கதையா போச்சு? ஏற்கனவே குடும்பத்துல இருக்கிறதுனால பாதி முடியும் போயிருச்சு. இந்த அம்மா வேற போட்டு விடுறேன்னு வேற சொல்லுது. பார்க்கலாம், வாதம் எப்படி இருக்குது பார்த்துட்டு அதுக்கேற்ற தீர்ப்பை சொல்லலாம்.